என்ன என்ன ரெண்டு பேரும் சேம் சேமாக போட்டு வந்துருக்கீங்களே என்ன மைனி கூட?
என்ன செய்ய, போட்டால் தான் வரணுங்க, இல்லை வர வேண்டாங்கங்க. இப்போ நான் என்ன பண்ண?
எதுக்கு இப்போ உனக்கு எரியுது? அவங்களே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டாயப்படுத்தி போட சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன். போட்டு வந்தேன்னா நீ இப்போ டென்ஷன் படுத்தாதடி, சும்மா இருடி.
இப்போ பாரு, ஏன்னா நான் சொல்கிறேன் செய்வலாம் தானே.
இது என்ன கேள்வி? சொல்லி செஞ்சிருவோம்.
ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு கலரில் சட்டை மாற்றிட்டு வாங்க போங்க.
சரிம்மா, மாற்றிட்டு வரேன் வீடு.
எங்கே போப்பா பண்ணி என்ன இருக்கியடா? தங்கச்சி சொன்னால் மட்டும் கேட்டுறேன்னு, நாங்கள் சொன்னால் மட்டும் கேட்டுறாத.
இது நாள் வரைக்கும் கேட்டது காணாதா? அதை கல்யாணம் முடிச்சு கொண்டு வச்சாச்சுல்ல, இனிமேல் கேட்கணும்.
கல்யாணம் முடிஞ்சா கேட்கக்கூடாதாடா?
அதுக்கப்புறம் எது கேட்கணும்? நீ ஏன் கூட தானே இருப்ப, அப்புறம் எது கேட்கணும்? கல்யாணத்துக்கு முன்னாடினா கேட்டால் தான் நீங்கள் நல்ல பிள்ளை நம்புவிய, சொன்னால் கொஞ்சமாட்டு மதிப்பிய, இல்லைன்னா மதிக்க முடியல. அதுக்கு தான் அந்த ஆக்டிங். சரி, நான் போய் சட்டை மாற்றிட்டான். என் தங்கச்சி சொல்லிட்டான் மாற்றணும்ல.
போ போய் மாற்று. உன் தங்கச்சி சொன்னான்னு மாத்திரம் இல்லை, உன் தங்கச்சி சொல்லி தான் என்ன கல்யாணம் பண்ணியா?
ஆமாம், அவள் சொன்னதுக்கப்புறம் தான் நான் கல்யாணமே பண்ணான்னு சொன்னான் எல்லாத்துக்குமே. அதில் நீனும் தானே. அவள் சரின்னு சொல்ல போய் தானே கல்யாணம் பண்ணியிருக்கு, இல்லைன்னா யார் பண்ணுவா உன்னை?
ஓ சரி சரி, அப்போ உங்கள் தங்கச்சி சொல்லாட்ட பண்ணிருக்க மாட்டீங்க.
ஓ, அப்போ நீங்கள் சொல்லி பண்ணியிருக்கேன்னு நினப்பு உங்களுக்கு. என்ன, என் தங்கச்சி சரின்னு சொன்னனால தான் கல்யாணம் பண்ணியிருக்கு, நான் இல்லை. அவனு ரெண்டு பேருமே இப்படி தான், துறை கிடையாது. இவனும் அப்படி தான், நானும் அப்படி தான்.
ஓ அப்போ அப்படி இப்போ உன் தங்கச்சி வேண்டாம்னு சொன்னால் அனுப்பிடுவேன்.
கண்டிப்பாக அனுப்பிட வேண்டியதானே. அப்புறம் உன்னை எங்கே வச்சு என்ன செய்ய? இப்போ சொல்லி சொல்லி என் தங்கச்சியா போக சொல்லணும். இவ சொன்னாலும் சரி தான், நந்தினி சொன்னாலும் சரி தான், ரெண்டு பேரும் சொன்னாலும் சரி தான். உடனே பார்சல் தான். நீ இப்படி அவங்க மைனி அனுப்பிடுவோமா?
அனுப்பிடுவோமாண்ணா? வேண்டாம், அனுப்பிடுவோம். கொடை கழிக்கட்டும். கொடை கழிச்சு நான் அனுப்பிவிட்றேன் வீட்டுக்கு.
சரி சொல்லிட்டாப்பா என் தங்கச்சி. ஆனால் கோடை வரைக்கும் இருந்துக்கா, கோடை கழிச்சு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கொண்டு உங்கள் வீட்டில் கொண்டு விட்டு வந்துடுறேன்.
ஓ அப்படியா? உன் தங்கச்சி சொன்னால் கேட்பேன், என்னை கொண்டு விடுவேன். இருடா, நாளைக்கு கூட கழிக்கிட்டோம், அதுக்கப்புறம் கவனிச்சுக்கிறேன் உன்னை.
என்னத்த கவனிப்ப அப்படி? போ பேசாம. சரி வேணாம் வாடா, நம்ம போய் சட்டையை மாற்றிட்டு வரோம்.
மரியாதையே நின்று போய் சட்டையை மாற்றிட்டு வந்தேன் மவனே, அதுக்கப்புறம் தான் உனக்கு இருக்கு. உனக்கு இல்லை, உன் தங்கச்சி சேர்த்தே இருக்கு.
பிரியா, ஆறு பிரியா என்ன சொல்லுதாங்க?
என்ன அவள் என்னென்ன சொல்கிறது? நம்ம ரெண்டு சேர்ந்து அவளை சாத்திடுவோண்ணா.
நீலாம் ஒரு ஃப்ரெண்டாடி எருவ மாடு.
நான் உனக்கு ஃப்ரெண்டுன்னு யார் சொன்னா?
அப்போ வேற யாரடி?
நீ இப்போ எங்கள் அண்ணன் பொண்டாட்டி மைனி நினச்சிக்க.
அதுக்கு தான் இந்த வேலை பாக்கியா நீ?
என்ன என் வேலையை நான் கரெக்டாக பார்க்கணும்ல.
இருடி, நான் என் வேலையை காட்டணும்ல உனக்கு. கோயில் போயிட்டு வந்துக்கிட்டேன். உங்கள் அண்ணனுக்கு உனக்கு சேர்த்தே வச்சு தரேன் வசனம்.
ஏய் இங்கே பாரு, என்ன நினச்சிட்டு இருக்க? ஏன் நினச்சி மாட்டிட்டு இருக்க? வெளுத்து விட மாத்துக்கா.
யார் யாரை விளக்கான்னு நாளைக்கு பார்ப்போம்.
பாவன்னு விட்டுட்டு இருக்கேன். கை வச்சேன் மொபைலை தாங்க மாட்டேன்.
ஓடா லூசு.
வெளுத்து விட மாத்துக்கா. என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ? ஆளை பேரு.
கோயிலில் வச்சு ஒழுங்கா பேச சொல்லிட்டேன். அங்கே வந்துட்டு வாடா போடான்னு பேசிட்டு இருந்தேன், கண்ணை முழுத்துரும். நம்ம ரூமில் இது என்ன சொன்னேன்? நீ ரூம்லேயும் நம்ம வீட்லேயும் எப்படினாலும் பேசிக்கா, புரியுதா இல்லையா? துறை என்ன சொன்னான்?
சரி போ, பேச மாட்டேன்.
ஒழுங்கா பேச பவி, அடிச்சு போடுவேன்.
சரி போங்க.
லவ் பண்ணும்போது பேசுனது அது வேற. இப்போ எல்லாரும் என்ன பண்ணுவேன்? வெளியே இடத்துல ஒழுங்கா பேச சொல்லிட்டேன். தோற அன்னைக்கு சொல்ல தானே செஞ்சான், மரியாதையாக பேசுன்னு. அப்புறம் என்ன கவனமாக பேச சொல்லியாச்சு. அப்புறம் ரூமில் பேசுகிற மாதிரி இங்கே பேசாத. அப்புறம் ரூம்லேயும் நீ பேசிட முடியாது.
சரிப்பா பேச மாட்டேன் போங்க. ரூம்லேயும் இனிமேல் பேச மாட்டேன் போங்க.
சரி விட்றா. இல்லைடா, அப்புறம் பசங்க என்ன நினைப்பானுவ? லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம். ஆனால் பசங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? இப்படி பேசுனா மரியாதையாக பேசினா தானே அவன் நமக்கு மரியாதையாக இருக்கும், அவனாலும் மரியாதையாக பேசுவானே. வெளியூர்னா ஒன்றும் தெரியாடா, நம்ம ஊர் எல்லாம் நம்ம பசங்க. இவளை இப்படி பேசினா நினைக்க மாட்டான், அவன் பொண்டாட்டி அப்படி பேசுதானே. பொது இடத்துல கவனிப்பாங்களாடா நம்மளை. பிறகு அவளையும் குறை சொல்ல மாட்டாங்க, வாடா போடான்னு பேசுதா அப்படின்ட்டு. என்ன மரியாதை கொடுக்கான் இவ? எல்லாரும் இப்படி தான் பேசுவாளான்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? என்னையும் சத்தம் போடுவாங்க, அம்மாவும் சத்தம் போடுவாங்க, இவன் சொல்லி கொடுக்கலையா அப்படின்ட்டு. இப்படி பேசுதா பொது இடத்துல மரியாதை இல்லாமல் அப்படின்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? பார்த்து நடந்துக்கோடா, புரியாத பொண்ணு கிடையாதுவா. அதான் துறை சொல்லியிருக்காங்களா மரியாதையாக பேசணும் வைக்கணும். கரெக்டாக தானே பேசுகிறான். இப்போ சரி சும்மா விளையாட்டுக்காக பேசியிருப்பான்ட்டா. சொல்லணும்லாடா, அப்புறம் மறந்துட்டு அதே மாதிரி அங்கே வந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாதுல்ல. சரி பவி, கவனமாக பேசணுமா?
சரிங்க மச்சான், நான் பார்த்து பேசுகிறேன். சரி திரும்புங்க, சட்டை மாற்ற போறீங்க?
இந்தா எனக்கு ஆரம்பிச்சிச்சு போல, நீ விட்ட உடனே. இவங்களெல்லாம் ஒன்றா இருக்க விடக்கூடாதுன்னு நினைக்கண்டா. இவங்கெல்லாம் ஒன்று சேர்த்துக்கிட்டு ஒருத்தர் விட்டோன்னு இன்னொருத்தர் ஆரம்பிச்சிருப்பாங்க. வர வர இவங்க சேட்டை தாங்க முடியல. ஒருத்தர்கிட்ட இருக்க கேரக்டரை மற்ற ரெண்டு பேர்த்துக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்கடா இவங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆக மொத்தம் நம்மளை தான்டா பாடா பார்த்துறாங்க. ஆமாடா, பவியை அடிக்க கற்றுக் கொடுத்துட்டா. நந்தினி இந்த பேர் இந்த சேட்டை பண்ண சொல்லி கொடுத்துட்டா. இந்த சாமியை என்ன வச்சுருக்கான்னு தெரில.
உங்கள்கிட்ட தாங்க கேட்கேன், சட்டை மாற்ற போறீங்களா? சொல்லுங்க முதல்ல.
தங்கச்சி சொன்னால் வர மாற்ற தானே செய்யணும். நீங்கள் பேசுகிறதா இருந்தால் அவட்ட பேசுங்க.
அது எப்படி நாங்கள் அவட்ட பேச முடியும்? உங்கள்கிட்ட தான் பேச முடியும். நீங்கள் சட்டையை மாற்றாதீங்க.
தங்கச்சி மாத்தாண்டான்னு சொன்னால் நாங்கள் மாற்ற மாட்டோம்ப்பா.
ஓ அப்படியா, சரி. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் தங்கச்சியை கூட்டிட்டு கோயிலுக்கு போங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வரல.
வரலையா? அடி வேணுமா உங்களுக்கும்? நந்தினி உங்களுக்கும் சேட்டை பண்ண சொல்லி தந்துட்டல என்ன? அவள் தான் எப்போ பார்த்தாலும் அவங்ககிட்ட நான் வர மாட்டேன், போக மாட்டேன், செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. சேட்டை பண்ணிக்கிட்டு நீங்களும் இப்போ ஆரம்பிக்கிறீங்களா என்ன?
பின்ன உங்கள் தங்கச்சிக்கு பிடிக்காதானே நீங்கள் செய்வீங்க. உங்கள் தங்கச்சிக்கு என்ன செய்தாங்களோ அதானே நாங்களும் செய்யணும்.
அது ரெண்டு என் தங்கச்சி, அவங்க வேற, நீங்கள் வேற, புரியுதா? அவங்க சேட்டை பண்ணுவாங்க, ஆனால் நீங்கள் பண்ணக்கூடாது. பண்ணிங்கன்னா அடி வாங்குவீங்க.
நந்தினி இப்போ உங்கள் தங்கச்சி கிடையாது, எங்கள் மச்சான் ஒய்ஃபு. அதனால நாங்களும் அதை பண்ணுவோம். அவ பண்ணுறத புரியுதா? அவளும் இந்த வீட்டு மருமகளாயிட்டா. அப்ப நாங்க எல்லாரும் ஒண்ணுதான். நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மாதிரி செய்ய தான் செய்வோம்.
உங்கள் மச்சான் ஒய்ஃப் ஆகிட்டா எங்கள் தங்கச்சி இல்லைன்னு ஆயிருமாம்மா? எங்கள் தங்கச்சி தனிதானம்மா. அவள் பண்ணுறலாம் நீங்கள் பண்ணாதீங்க, ரெண்டு பேரும் அடி வாங்கிடுவீங்க.
மச்சான், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப சீட்டிங் பண்றீங்க. நாங்களும் எங்க கூட ஒண்ணு தானே, அப்புறம் ஏன் அவளை போட்டு சப்போர்ட் பண்றீங்க? அப்படிலாம் பண்ணக்கூடாதுல்ல.
அது முடியாதுலம்மா. அவள் இந்த வீட்டு மருமவளாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் மச்சான் முன்னாடியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எங்களுக்கு தங்கச்சி இல்லை ஃபஸ்ட்டு. அவள் வேறு நீங்கள் வேறு தானே. அதனால் அவள் என்ன பண்ணாலும் ஓகே தான் எங்களுக்கு. நீங்கள் பண்ணக்கூடாது, அடி அடி தான்.
இல்ல மச்சான், நீங்க சீட்டிங் பண்றீங்க. நாங்க பெரிய மச்சான் சொல்லுவோம். பாவி, நம்ம பெரிய மச்சான் சொல்லுவோம்.
போங்க, உங்கள் பெரிய மச்சானை போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நல்லா தரவாக வாங்கிக்கோங்க. இவங்கெல்லாம் இனிமேல் தனியாக தாண்டா வைக்கணும், ஒன்றா வைக்கவே கூடாது.
அது முடியாது மச்சான். நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம். நாங்க ஒண்ணா தான் இருப்போம்.
சரி மனம், நம்ம தாண்டா உஷாராக இருந்துக்கிடணும், இவங்களெல்லாம் நம்பக்கூடாது. சரி போங்க, உங்கள் பெரிய மச்சானை போய் கூப்பிட்டு வாங்க போங்க.
நீங்க போய் கூப்பிடுங்க உங்க ஃப்ரெண்டை. எங்களை கூப்பிட சொல்றீங்க?
நீங்கள் தானே பிரச்சனையே, எங்கள் பெரிய மச்சானை போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்னு கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க போங்க, கூப்பிட்டு வாங்க. அவன் வந்துட்டு எங்கள் என்ன பாடுபடுத்துறான்னு தெரில.
போங்க, நாங்க போகலாம், நீங்க போய் கூப்பிட்டாங்க.
கூப்பிட தானே சொன்னேன், அதுக்கே இவ்வளோ பயம், நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன்ட்டு. சரி இருங்க நான் கூப்பிட்டு வரோம். இவன் என்னடா பண்ணுறான், மறுபடியும் தூங்கிட்டா விட ரெடிரும். இப்போ தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ரொமான்ஸ் பண்ணிகிட்ருப்பான். எரும மாடு சொன்னால் கேட்கானா கொண்டாடுதானா, ஒழுங்காக இருடானா இருக்க மாட்டேக்கான். நான் விரதம் இருப்பேன்னு சொல்லிட்டு இப்போ பாடாப்படுத்துகிறான் விட மாட்டேன். அவன் அவன் வருஷ கணக்காக இருக்கான், அவனாலே இருக்க மாட்டேக்கானே. இப்போ 2 நாளில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கொழுப்படுத்துவேன் இவன். சொன்னால் கேட்பானா? டேய் என்னடா பண்ணுற எருமாடு, வெளியே வா. அதானடா அப்பாவே சொல்லிட்டு இவன் கொழுப்பு ஏகப்பட்டடா. ஏ எருமை வா, கோயில் போயிட்டு வந்து என்ன பண்ணி தொலை வா. கல்யாணம் பண்ணுக்கு பண்ணவே மாட்டேன்னு ஒத்த கல்யாணம் தான். இப்போ பாரு ஒரு நிமிஷம் அவளை விட்டு பிரிய முடியல. டேய் வரியா? இப்போ நாங்கள் வரவாடா?
மாமா எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, அதான் அவங்கள கூப்பிட்ருக்காங்க.
அதான் நான் உங்கள் அண்ணன் இருக்கிற வேலையே இல்லை. என்னை கூப்பிட்டு என்னை பக்கத்தில் வச்சாதான் அவனுக்கு திருப்தியாக இருக்கும். பிரியா நீ காருக்கு போ.
நீங்கள் ரெண்டு பேரும் சட்டையை மாற்றிடுவாங்க சொல்லியாச்சு.
பாவம் பிரியா, உங்கள் மைனி ரெண்டு பேரும் பொழைச்சி போட்டோம். இன்னைக்கு ஒரு நாள் என்ன உங்கள் ஆசை நிறைவேற்றிடுவோம். நாளைக்கு ஒன்றா போடாண்டா சரியா?
சரிண்ணா. பவி ஐயோ பாவம், எங்கள் அண்ணன் கேட்டதுனால சரின்னு சொல்லியிருக்கேன், சொல்லியாச்சு.
இப்படி ஒன்றும் பாவம் பார்த்து நேற்று சட்டை போட்டு வரானா, போய் மாதிரி வர சொல்லு. மாதிரி வந்தால் தான் நான் இப்போ கோயிலுக்கு போவேன். இல்லை நான் கோயிலுக்கு போக மாட்டேன்.
என்னாச்சு உங்கள் அண்ணன் ஏன் காலையில் சண்டை விட்டுட்டு இருக்கான்?
தெரில மாமா, நீங்கள் கேளுங்க.
ஏய் என்னடா என்னாச்சு பேபி, என்னாச்சுமா?
கேளு உன் குழந்தையிட்ட என்னன்னு.
மச்சான் ஒரு போல ட்ரெஸ் போடணும் தானே மச்சான் எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் பிரியா சொன்னா ஒரு போல போட்டிருக்கீங்க, வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவங்க அண்ணன் ரெண்டு பேரும் நான் சட்டையை மாற்றுவேன்னு நின்றுட்டு இருக்காங்க.
பிரியா ஏன் இப்படி பண்ண?
டேய் எருமை, பிரியால கேட்குறேன் நிப்பாட்டு. உன் குழந்தையிட்ட மேலே பேசு. ஏய்க்கு அப்படி சொல்லுதா? அவள் சொன்ன மாத்தின என்ன?
எருமை சும்மா இருடா.
என்ன நீயுமா ஒன்றா போட்டு வந்திருக்க? போ, நீயும் போய் மாற்றிட்டு வா.
ஏக்குடி இப்போ ஏக்கு அண்ணன் எல்லாத்தையும் மாற்ற சொல்லுதா, மாமா மாற்ற சொல்லுதா?
நீ பேசாமல் இருடி.
எதுக்கு பிரியா? பாவம்லாம் உங்கள் மைனி மாறலாம் ஆசையோடு போட்டிருக்காங்க மேட்சம் போடணும்னு. நீ ஏன் இப்படி பண்ணுற? வீடு இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு போ.
முடியாதுண்ணா, நீங்கள் எல்லோரும் மாற்றிட்டு வந்தால் தான் நான் வருவேன் கோயிலுக்கு, இல்லை நான் வரமாட்டேன்.
மாற்றினா நாங்கள் கோயிலுக்கு வர மாட்டோம். நந்தினி உனக்கு ஓகே தானே? சௌமியாக்கா எனக்கு ஓகே தான் தெரியும்.
ஆ சரி பவி.
ஏன்னா நான் சொன்னால் செய்வீங்களா, இல்லை மைனிவர் சொன்னது கேட்பீங்களா?
ஏ பவி போ, காரில் பேர் ஓடு.
நீங்கள் முதல்ல பதில சொல்லுங்கள், அப்புறம் நாங்கள் வரவா வேண்டாமா முடிவு பண்ணலாம்.
பவி என்னம்மா இது விளையாட்டு? கோயில் போகிற நேரத்துலாம் அவள் விளாண்டுட்டு இருக்கான்னு நீனும் விளையாடுதியா?
அப்படி இல்லை மச்சான், உங்கள் ரெண்டு பேருமே உங்கள் ரெண்டு தங்கச்சி சொன்னால் மட்டும் கேட்காங்க, நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்க.
அதை நீங்கள் தாம்மா சரி பண்ணணும். கொடுக்க வேண்டியதை கொடுத்தா கரெக்டாக இருப்பானுவ ரெண்டு பேரும். நீங்கள் சரியில்லைன்னா என்ன செய்ய முடியும்?
டேய் நல்லவனே, கொஞ்சம் அமைதியாக இருடா. நீ தேவையில்லாமல் உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காத.
மாற்றுவீங்களா மாட்டீங்களா அதை சொல்லுங்கள்.
பிரியா நீ விடு பிரியா, உனக்கு பிடிச்சிருந்தா அந்த 3 கலரில் ஏதாச்சும் ஒரு கலர் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போ.
முடியாது.
பிரியா நீ உன் ட்ரெஸ்ஸை பாரு, எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டு வந்திருக்கா பாரு. Blue colour, rose colour, brown colour மாதிரி போட்டிருக்க பாரு. 3 இயர் சட்டையும் ஒரே கலரில் தானே இருக்குது. பிறகு என்ன, நீனும் எங்களுக்கு மேட்சாக தானே போட்டு வந்திருக்கேன். விடு பிரியா, எனக்கு ஒரு நாள் அவங்க ஆசைப்படுறத போட்டு போகிறாங்க, விடு. நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளைக்கெல்லாம் சேமாக போட மாட்டோம் சரியா?
கீதத்தான் அப்போ தான் அண்ணன்னு சொன்னான், இன்னைக்கு ஒரு நாள் விடுன்னு. சரி போங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான் விடுவேன், நாளைக்கெல்லாம் சேமாக போடக்கூடாது சொல்லிட்டேன். இன்னைக்கு எனக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கீங்க, அதனால தான் விடுதேன்.
சரி சரி
சரி எதுக்கு இவ்வளோ லேட்டு? இவ்வளோ தூரம் என்ன பண்ண?
பிரியா போ, நீ சின்ன காரில் உட்காரு போ.
சரி நான் போகிறேன்.
உன்ட்ட தானே கேட்க இருமை, இவ்வளோ தூரம் என்ன பண்ண? அப்போ தான் எழுப்பி விட்டு தானே வந்தோம்.
என்ன செய்வ வேறு ரூமில் இருந்தா? உன் தங்கச்சி கூட இருந்தேன், வேற என்ன செஞ்சேன்?
அட எருவு மாடு, இதைத்தானே ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அப்புறம் ஏக்கு இத்தனை நல்லா இருந்தா இன்னைக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்க?
மாமா அழகா சொல்லிச்சு, கேட்டேனா கேட்க முடியன்ட்டு. இப்போ பாரு அனுபவிக்கேன். எங்கே ஒன்றும் நடக்கலடா லூஸ் பயலுகளா.
அப்புறம் ஏன்டா அப்படி சொன்னேன்?
ட்ரை பண்ணேன்டா, ஆனால் முடியல. இவங்ககிட்டலாம் சொல்லும்போது வார்த்தையை யோசிச்சு சொல்லணும்டா. சொல்லிட்டோம் அவ்வளோதான்டா, மாற்றிக்கவே மாட்டாங்க போல. பிடிவாதம் ரொம்படா.
என்னாச்சு உன்னாலே முடியலையா?
போயிட்டு வந்து கவனிச்சுக்கிறேன்டா. இப்படி நின்னா எப்படிடா முடியும் சொல்லு? எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
நாங்கள் சொன்னால் கேட்கணும்ல, நீ கேட்க மாட்டக்க. நாங்களே என்ன செய்ய வேறு வழி இல்லைன்னு தான் இருக்கோம். உனக்கு என்ன, உனக்கு தான் சான்ஸ் இருக்குல்ல, அப்புறம் என்ன?
சொன்னால் கேட்கணும்லடா. அங்கே போய் இருந்தால் அங்கே போக மாட்டேக்கான். அவங்க கூட இருக்க சொன்னால் அதுவும் கேட்க மாட்டாங்க. அவங்க கூட தான் இருப்பேன்ட்டு இப்படி வந்து நின்னா எப்போ மாதிரி என்கிட்ட இப்படி தான் வந்து இருக்கான்.
தப்பு ஓ மேலே தானடா. நீ தப்பாக வச்சுட்டு அவளை குறை சொன்னா எப்படி? எங்களுக்காச்சும் பரவாயில்லடா, நாங்கள் 2-3 மாதம் ஆயிட்டுரு, ஆனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீ அப்பாவே சரின்னு தானே சொல்லியிருக்கு, உனக்கு என்ன கொழுப்பு? அவளை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். அவள் உன்னை விட்டு எங்கேயும் விட மாட்டான். அப்புறம் எதுக்கு இந்த உனக்கு பிடிவாதம்?
நான் சொன்னதுக்காக தான்டா அப்படி இருக்கான்.
அவளுக்கே ஒன்றும் புரியாது, நீ அவளை போய் கஷ்டப்படுத்திட்டு இருக்க ஏறுவ மாடு.
சரி, நீங்கள் கோயிலில் இருக்க போறீங்களா வீட்டுக்கு வர போறீங்களா அதை சொல்லு.
அதான் அவங்க ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணணும். பவி, கோயிலில் இருக்கணுமா வீட்டுக்கு வரணுமா சாமி கும்பிட்டு? சௌமியா நீ சொல்லு, அங்கே இருக்கணுமா வீட்டுக்கு வரணுமா?
எல்லாரும் இருந்தாங்கன்னா நம்மளும் இருப்போங்க. மைனி அத்தெல்லாம் இருந்தாங்கன்னா இருப்போம். அத்தை என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. எல்லாரும் தான் இருப்போம். வீட்டுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்? இருப்போம். எல்லாரும் இருந்தாங்கன்னா இருப்போம். எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா வருவோம்.
இவங்க அங்கே இருக்க போகிறாங்களா வேற?
சரி, அப்பா எல்லாரும் அங்கேயே இருங்க. நீங்கள் போய் இருந்து பார்த்துக்கோங்க உங்க கூட. நான் இவ்வளோ கூப்பிட்டு வீட்டுக்கு வரேன்.
சரி, அப்போ வீட்டுக்கு வாங்க ரெண்டு பேரும்.
இருங்கடா. நந்தினி, நந்தினி,
என்னாச்சு மாமா, என்ன கூப்பிட்டீங்க?
நம்ம சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்துடுமா?
எதுக்கு? எல்லாரும் அங்கே தானே இருக்காங்க, அப்புறம் நம்ம மட்டும் வீட்டுக்கு வந்து என்ன செய்ய?
நந்தினி சொன்னால் புரிஞ்சுக்க நந்தினி, வாங்க என் கூட வாமா.
என்னாச்சு மாமா, ஏன் ஒரு மாதிரி பஸ்துங்க இருக்குது?
நீ தான் என்னை பைத்தியமாக்கிட்டே நந்தினி. நீ பைத்தியமாக்குற. நீ இப்படி அழகாக வந்து என் பக்கத்தில் நின்னா நான் என்னை எப்படி தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்? வாரிவே வர மாட்டியா சொல்லு.
சரி வருவோம் வாங்க.
வீட்டுக்கு வந்தால் நான் சொல்கிறது கேட்கணும். கேட்பியா? அப்படி
நீங்கள் சொல்லி நான் கேட்க மாட்டேன்னு சொல்லுவேன், கேட்பேன்ல. அப்புறம் என்ன இதெல்லாம் கேள்வி?
என்ன சொன்னாலும் கேட்பியா? அது சொல்லு. கண்டிப்பாக கேட்பியா?
அம்மா எதுக்கு தான் இப்படி கேட்டுட்ருக்கீங்க? நீங்கள் சொன்னால் நான் செய்யாமல் இருப்பேனா? நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன்ல. அப்புறம் என்ன இதெல்லாம் கேள்வி புதுசாக கேட்டுட்ருக்கீங்களா இதுக்கு?
வா போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடும் வா.
என்னடா வரியா எப்படி?
ஆமாடா வாரேன். சரி, அந்த வண்டி யார் எடுக்க போகிறான்?
சரி நான் எடுத்துகிட்டு போகிறேன், போய் வா, நம்ம பெரிய காரில் போவோம்.
ம் போவோம்.
சரி, தேனை வந்தாலடா தேனை வர சொல்லுங்க. நான் முன்னாடி உட்கார வச்சு கூப்பிட்டு வரேன். நந்தினி போ, நீ பிரியா சாமி எல்லாரும் பின்னாடி உட்காருங்க. மனமும் தேனும் முன்னாடி இருப்பாங்க. டேய் பாலா, தேனை இறக்கி விடு, இந்த வண்டிக்கு வர சொல்லு. மனம் நீ கார் எடுடா, நானும் தேனும் முன்னாடி உட்காந்துக்கிறோம்.
டேய் நீ வேண்டாம் வேலை பார்க்க, அவ்வளோதான் சொல்லியாச்சு.
நந்தினி ஓகே தானம்மா? நீ பின்னாடி உட்காந்துக்கலாம்.
ஓகே தான் மாமா, நான் டபுள் ஓகே தான். நீங்கள் இருங்க முன்னாடி, நான் பின்னாடி இருக்கேன். நான் ஒரு ஐடியா சொல்லிட்டேன் மாமா.
என்ன சொல்லு.
நீங்களும் தேனும் ஒரு சீட்டில் உட்காந்தா இடம் காணலாம். தேனை வேணால் உங்கள் மடியில் வச்சுக்கோங்க.
அப்படியா? நான் யோசித்தேன், ஆனால் சரி நீனே சொல்லிட்டல, அப்புறம் என்ன?
சரி இப்போ போமா, சந்தோஷமாக இருக்கீங்களா?
என் பொண்டாட்டியே சொல்லிட்டா, அப்புறம் எனக்கு என்ன சந்தோஷம் இல்லையா என்ன? பார்ப்போம்.
சரி நீங்கள் போங்க, நான் ரூமுக்கு போய்ட்டு வரேன். எனக்கு கொஞ்சம் ரூமில் ஒரு வேலை இருக்குது.
என்ன வேணும் சொல்லு, நான் எடுத்துகிட்டு வரேன்.
ஒன்றும் எடுத்துகிட்டு வரேன்டா, நான் போனால் தான் வேலை நடக்கும். நீங்கள் போங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகிறேன், தூங்க போகிறேன்.
தூங்க போறியா? கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டு அப்புறம் தூங்க போகிறாங்க. கோயில் போயிட்டு வந்துடுவோம் நம்ம ரெண்டு பேரும்.
உங்களுக்கு தான் சாமி கும்பிட ஆள் வருதா, வேற என்ன? நான் எதுக்கு, நான் வீட்டில் இருக்கேன், போயிட்டு வாங்க.
கோவம் எதுக்கு தான் கோவம் வருதுன்னு தெரிய மாட்டேக்கு. இப்பவும் கோவம் தான் வருது. ஒரு நேரம் நல்லா தானே இருக்க, கோவப்பட மாட்டேக்கல, மறுபடியும் ஏன் கோவப்படுது? எல்லாத்துக்கும் கூட கிண்டல் பண்ண முடியாதுப்பா. மரமண்டை எப்போ பார்த்தாலும் ஏமாமா ஏமாமான்னு சொல்லிட்டு இருக்கல, ஏய் சொல்லுது அப்படி, அதுக்கு என்ன அர்த்தம்? நான் உனக்கு மட்டும்தாம்மா சொந்தம், வேறு யாருக்கும் சொந்தம் கிடையாது. நான் தேனுவே மாமா பொண்ணு கிண்டல் பண்ணிகிட்ருக்கேன், அது ஒரு ஜாலிக்காக பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஆள் மண்டையில் நாலு கூட்டம் கூட்டணும்னு வச்சுக்கோ, ரத்தம் வந்துடும். வா நீ தேனு சௌமியா அப்புறம் எல்லோரும் நாலு பேரும் பின்னாடியே உட்காருங்க. மானம் வண்டி எடுப்பான், நான் முன்னாடி உட்காரேன். இப்போ வருவியா எப்படி?
தெரியும் நீங்கள் கிண்டலுக்கு தான் பேசுறீங்கன்னு. நான் சும்மா சொன்னேன், வரமாட்டேன். உங்களை மட்டும் அனுப்பிவிட்டு நான் வீட்டில் இருக்கணும், அதெல்லாம் முடியாது. நான் எங்கே இருக்கணும் அங்கே தான் நீங்கள் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே தான் நான் இருப்பேன்.
ஒரு நாளைக்கு வீட்டில் ஹாலில் இருந்தால் ஒரு பஞ்சாயத்து, பெட்ரூமில் இருந்தால் ஒரு பஞ்சாயத்து, கிச்சனில் இருந்தால் ஒரு பஞ்சாயத்து, ஆ எங்கெங்கே இருக்கோமோ அங்கெல்லாம் ஒரு பஞ்சாயத்து வைக்கணும். உனக்கு என்ன சேட்டை, என்ன சேட்டை ஓவர் ஆகி போச்சு என்ன?
ஆமாம், இப்போது ஊர் அழைச்சி வராங்களா, அவங்க வீட்டு நடந்து போமா மாமா?
அதுக்கு தான் இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு, ஊர் அழிச்சு வரட்டும்னு. இல்லைன்னா அப்போதே உன்னை கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு கூப்பிட்டு வர வந்திருக்க மாட்டேனா? இப்போ சாமி போகும்போது பின்னாடியே போயிட்டு பூசை நடக்கும்ல, சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போவோம். சரியா? நடந்து போடா நந்தினி, கால் நேரத்தானே சரியா இருக்குது, நடக்க ஆரம்பிச்சிருக்க. மறுபடியும் சேலையை எப்படி கட்டிட்டு நீ நடந்துன்னு வச்சுக்கோ, திடீர்னு ஸ்லிப் ஆகிட்டுன்னு வச்சுக்கோ, மறுபடியும் கால் வலிக்க ஆரம்பிச்சிடும், கீழே விழுந்துருவ, வேண்டாம். சரியா? பிறகு கால் நல்லா சரியாகட்டும், கூட முடிக்கட்டும். சரியா?
எல்லாரு கூடயும் பின்னாடியே போனால் நல்லா இருக்கும்ல.
சரிதான் நந்தினி, இல்லைன்னு சொல்ல. இப்போ நடந்து போனோன்னு வச்சுக்கோ, பசங்க வராங்க பின்னாடி, பசங்க பிடிச்சி இழுத்துருவானுவேன் எங்களை. அப்புறம் அவனை கூட தான் வரணும் பண்ணுவேன். அப்புறம் உன்னை தனியாக விட்டு போக முடியுமா? ம், நீ இப்படி சேலையை கட்டிட்டு எப்படி நடப்ப ஒழுங்கா? நடந்துக்கிட மாட்டேன், சொன்னா கேளு.
என் கூடயே வரலாம்ண்ணா நீங்கள்.
நாளைக்கு நைட்டு உன் கூட வரேன். ம்,
டேய் ஊர் அழைச்சிட்டு வந்துட்டாங்கடா, போகணுமா எப்படி பின்னாடியே? இல்லைன்னா போன பிறகு போமா.
தெரு தாண்டிட்டு இருந்தா போ. என்னாச்சு பேரில் காணோம்?
சரி வாங்க போ.
டேய் கிளம்புங்கடா, வாங்க போவோம். நீ ஒழுங்கா சேலையை தூக்கினடா.
டேய், இப்போ கிளம்புறியா இல்லை இருந்துட்டு பிறகு கிளம்ப போறியா?
சாமி கும்பிட்டுச்சுலடா, வேற என்ன வேலை? ஆட்டோ வைக்க நீ எவ்வளோ நேரம் இருக்கு?
என்ன நம்மளாம் இங்கே தானே இருக்கோம், அண்ணன் மட்டும் தானே போகிறான்.
ஆமாம் பிரியா, நாமளும் இங்கே தான் இருக்க போகிறோம். பிறகு போவோம்.
என்ன நீயும் பாலனாவும் போறீங்களா?
இல்லை பிரியா, நாங்கள் போகல, அவன் மட்டும் தான் போகிறான். ஏன் உனக்கு எதுவும் வேணுமா? எல்லாரையும் இங்கே விட்டு நாங்கள் அங்கே போய் என்னம்மா பண்ண போகிறோம்? அவன் மட்டும் தான் போகிறான். நந்தினி அவனும் போகிறாங்க.
ஏங்க நந்தினி கூட்டு போறாங்க? நந்தினிக்கு என்னாச்சு? கால் சரியாயிடுச்சா?
ஆள் சரியாயிடுச்சு, அவளுக்கு ஏதோ டயர்டாக இருக்கான். போயிட்டு பிறகு வருவாங்க.
எனக்கு எதுவும் வேண்டானா கேட்டேன்.
அம்மா இப்போ எதுக்குடி நீ வீட்டுக்கு போற? இப்போ தானே வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயேன். வீட்டுக்கு இப்போ என்ன அவசியமா போறேன்? இப்போ தானே அங்கேருந்து வந்தோம், அதுக்குள்ள இப்போ உனக்கு என்ன தேவை?
தெரியலடி, எனக்கு ஒன்றும் தேவையில்லை. மாமா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிச்சு, சரின்னு சொல்லியிருக்கேன்.
எதுக்கு இப்போ உடனே வீட்டுக்கு கூட்டு போறீங்க நந்தினியா? இப்போ தானே வீட்டிலேருந்து வந்திருக்கோம், அதுக்குள்ள கூட்டு போறீங்க?
ஏய் எருமை,
என்னாச்சுடா? என்னாச்சு பவி?
சும்மா தாம்மா, ஒரு வேலை இருக்க தான் போயிட்டு வரலான் இருக்கோம்.
உன்கிட்ட தான் கேட்க, என்னாச்சு?
இல்லைங்க, இப்போ தானே வந்திருக்கோம், மறுபடியும் மச்சான் உடனே வீட்டுக்கு போகிறாங்க, நந்தினியும் கூட்டு போகிறாங்க. நந்தினி இங்கே இருந்தால் தானே நல்லாயிருக்கும், அதான் ஏன் கூட்டு போறீங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
உனக்கு ஏக்கு இந்த ஆராய்ச்சி? அவன் முன்னாடியே அவன் கூப்பிட்டு போகிறான், இப்போ உனக்கு என்ன? அது அவனுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கை நாளைக்கு பண்ண முடியாதுண்ணா, நைட்டு உட்காந்து பண்ணுவான். பண்ணிவிட்டு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்க முடியாதுண்ணா, கோயிலுக்கு வரணும்ல, அதுக்கு தான் இப்போ உட்காந்து பண்ண போகிறான். அவனுக்கு காஃபி ஏதாச்சும் கேட்டால் யார் போட்டு கொடுப்பான்? அதானே போட்டு கொடுக்கணும், அதான் கூப்பிட்டு போகிறான். அவன் ஒத்தியில் இருந்த மாதிரி இருக்கும்ல, நந்தினி இருந்தால் ஏதாச்சும் பேச வரலாம், அதுக்காக கூப்பிட்டு போகிறான்.
இல்லை இங்கே இருந்தால் நல்லா இருக்கும்ல, அவன் அங்கே போனால் ஒத்தியில தானே இருக்கணும், அதான் கேட்டேன்.
ஒத்திலையே இருக்க போகிறான், அவன் இருக்கான்ல, அப்புறம் என்ன?
இல்லை மச்சான் வேலை பார்க்கும்போது இவன் எப்படி பேசிட்டு இருக்க முடியும்? சும்மா தானே உட்காந்துருப்பான், அதுக்கு இங்கேயே விட்டு போகலாம்ல மச்சான்.
பேசாமல் இரு பவி, அடி வாங்கிறத. போ, அம்மா அங்கே இருக்காங்க பாரு, அக்காவும் அம்மாவும். போங்க, அங்கே போய் உட்காருங்க. சாமியா, பிரியா போய் உட்காருங்க மாமாட்டா, போங்க, நாங்கள் இதை வாரோம்.
எங்கேயும் போறீங்களாங்க?
ரெண்டையும் போகல சௌமியா, இங்கே தான் பசங்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். வாரோம், நீங்கள் போய் உட்காருங்க, நான் இப்போ வரேன்.
சரி பிரியா போமா, பவி போமா. நந்தினி வீட்டுக்கு போயிட்டு வருவியா?
தெரியலையாக்கா, மாமா தான் கூப்பிடுச்சு. திருப்பி கூப்பிட்டு வருமா என்னன்னு தெரில, மாமாட்ட கேட்போம். ஆமாம், வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வருவோமா? எப்படி கூப்பிட்டு வருவீங்களா?
பார்ப்போம், வர முடிஞ்சால் வருவோம்.
ஏக்கா, மாமாவுக்கு வேலை ரொம்ப நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன், தெரியலன்னு சொல்லுது. சரி, வந்தால் கால் பண்ணுறேன்க்கா.
டேய் ரெண்டு பேரும் கவனம், அவனை கூப்பிடுதானே இவனை கூப்பிடுதானே எங்கேயும் போயிடாதீங்க கேவியில் விட்டுட்டு, புரியுதா? சமயா பவி பிரியா, அம்மாவும் அக்காவும் விட்டு எங்கேயும் போகக்கூடாது, புரியுதா? எங்கேயும் ஒரு வேளை போகிறது தேவை இருந்துச்சுன்னா அம்மாவையாச்சும் அக்காவையாச்சும் கூப்பிட்டு போங்க, அப்படிலாம் இவனை ரெண்டு பேரும் யாரையாச்சும் கூப்பிட்டு போங்க சொல்லியாச்சு. அம்மா ஆட்டம் பக்கத்துக்கு வெளியூர் பசங்க வருவாங்க, கவனம், எங்கேயும் போகக்கூடாது, புரியுதா? அப்படி உங்களுக்கு போகணுன்னா இவங்களுக்கு கால் பண்ணி கூப்பிடணும், இவனு இல்லட்டா, புரியுதா உங்களுக்கு? அப்புறம் ஏதாச்சும் வேண்டாம் வேலை பார்த்தீங்கன்னு தெரிஞ்சது நான் ரொம்ப கோவப்படுவோமா சொல்லிட்டேன்.
சரிங்க மச்சான், நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம்.
ஏன் நீ ஃபோனெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, புரியா? தனியாக எங்கும் போகக்கூடாது.
சரி, நான் மைனி விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
டேய் கவனமாக இருங்கடா சொல்லியாச்சு. எல்லாரும் வருவாங்க, யாரையும் குறை சொல்ல முடியாது. நம்ம தான் நம்ம வீட்டாருக்குள்ளே பார்த்துக்கிடணும், புரியுதா?
சரிடா, நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம், இவங்க கூட தான் இருப்போம். நீ வேற இல்லைல்ல, அப்புறம் நாங்கள் எங்கே போவேன்?
சரிடா நான் கிளம்புறேன்.
வருவியா அப்படிடா?
வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறேன்டா. நந்தினி போமா.
மாமா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போமா மாமா.
அடி வாங்க நந்தினி, வா, நான் பிறகு கூப்பிட்டு வரேன் வா. நாளைக்கு நைட்டு ஃபுல்லாக கோயிலில் தான் இருப்பேன் நந்தினி, வா.
வரதுக்கே மனசு இல்லை, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்னு தோணுது.
வீட்டில் வச்சு வாரம் தானே சொன்னேன், இப்போ இங்கே வந்து நின்று வர மாட்டேங்க. இப்படி சொல்லுவேன் தெரிஞ்சிருந்தா நான் கூட்டிகிட்டே வந்திருக்க மாட்டேன். இப்போ பிறவே கூப்பிட்டு வந்திருப்பேன்.
சரிப்பா வாங்க போவோம். மாமா
நந்தினி வீட்டுக்கு போனாலும் நான் சொன்னதை கேட்பேன்னு சொல்லியிருக்கேன், கேட்படலாம்.
கேட்குறேனால தான் நான் இப்போ வாரேன் உங்கள் கூட. அப்புறம் என்ன கேள்வி, வாங்க போவோம். அக்கா நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்க்கா. பவி பிரியா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
சரிடி, வர முடிஞ்சா வந்துரு.
சரிடி, வேலை முடிஞ்சிச்சுன்னா மாமா கூப்பிட்டு வர சொல்லுதேன்.
சரிடா வாரேன்.
போடா போ.
ஆமாம், இந்த அக்கா அக்கான்னு ஒருத்தி இருப்பாள், அவளை எங்கே கூப்பிடவள? ஒன்று மண்டையில் கொட்டினா தான் சரி வருவான்னு நினைக்கிறேன்.
எதுக்குடா இப்போ அவளை திட்டுத?
இந்த ஜாக்கெட்டை வாங்கிட்டு வந்துரு, இந்த பூ வாங்கிட்டு வந்துன்னு உயிரை போட்டு வாங்கிடுவா பார்த்துக்கான். பூ வாங்கி கொண்டு அங்கே எதுக்கு வச்சிருக்கானா? ஒருத்தர் தலையில பூ இருக்கான்னு பாரு, யாருக்காச்சும் தோணியிருக்கான்னு பாரு. எல்லாரும் கிளம்பிடலாம், யாராச்சும் ஒருத்தருக்குமா ஞாபகம் இல்லை. பூ எதுக்கு அங்கே கொண்டு வாங்கி வச்சிருக்கு? ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜுக்கே வாங்கிட்டு வந்திருக்கு. உங்களுக்குலாம் பூ எதுக்கு தான் வாங்கி தரேன்னு தெரில. அவள் ஒரு லூஸு, அவன் மறந்துட்டாடா. இதா உங்களுக்கு மாமா ஞாபகம் இல்லை? கவி பிரியா சாமி உனக்குமா ஞாபகம் இல்லை? எத்தனை தடவை அந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிதியே, ஒருத்தர் கண்ணையும் படலையா? ஆளுக்குள்ள பாருங்க. டேய் வாடா, வந்து எடுத்துக்கொண்டு கொடு, எங்களை கொண்டு விட்டுட்டு வா.
சரி மச்சான், மறந்துட்டு கிளம்புற அவசரத்தில்.
மறந்துருங்க. அன்னைக்கு இவ்வளோ பொண்ணு அழைக்க போகும்போது இப்படி தான் ஒருத்தர் தலையில் பூ இல்லை, நானே ஞாபகப்படுத்திட்டு இருக்க வேண்டியது இருக்குது. உங்களெல்லாம் என்ன தான் செய்யுமா? பூலாம் கேட்டுறாதீங்க. அவன் வரட்டும், சுதா மண்டையை உடச்சாதான் சரி வருவான்னு நினைக்கிறேன். வரட்டும், வீட்டுக்கு வரட்டும், அவளுக்கு ரெண்டு கொடுத்தா தான் சரி வருவாங்க. சரி வாடா, வந்து எடுத்துக்கொண்டு கொடு. கேவலப்படுத்திட்டோன்னு அவ்வளோ வேறு பூ வாங்கி கொடுக்க முடியான்னு. ஒவ்வொரு வீட்லேயும் கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு வாங்கி கொண்டு வச்சதை உங்களுக்கு வைக்க முடியாது தலையில். என்ன?
லூசு பவி, மேக்கப் பிடிக்க தெரியுதுல்ல உனக்கு, பூ எடுத்து வைக்கணும்னு தெரியாதா?
அது எல்லாம் ரூம்லலாம் இருக்கு, இது கிச்சனில் இருக்கலாம், ஞாபகமே இல்லை.
தலை வரும்போதுமா ஞாபகம் வரல, என்னதான் பிள்ளைகளோ தெரில.
சரி வாடா, எடுத்துக்கொண்டு கொடு.
நீ டேபிளில் கேபின் கடைக்கு எடுத்து கொடுத்துட்ருமான்னுட்டேன்.
சரி நான் என் ரூமில் இருக்கிறத எடுத்து கொடுத்துடுதேன்.
மறக்காம எடுத்து கொடுத்துருடி, இல்லைன்னா வந்து அதுக்கு வேறு திட்டு விழுந்துரும்.
சரிடி, நானே பூவையும் கேட்பேன் எடுத்து கொடுத்துடுதேன். சரி வரேன்டி.